ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்குள்ளாக நாங்கள் காலெடுத்து வைக்கும்படியான பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். இந்த ஜூன் மாதத்திலே தேவனே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற ஆண்டவரே உமது கிருபைகள், உமது இரக்கங்கள், உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழத்தக்கதான பாக்கியத்தை நீர் தந்து நீர் எங்களை ஆசீர்வதித்து நீர் எங்களை மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உமக்கே எல்லா துதிகன மகிமை நாங்கள் செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஜூன் மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகின்றேன். இந்த முதல் நாளிலே இந்த புதிய மாதத்திற்கான வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்காக அவர் வைத்திருக்கின்றார். அதை இந்த நல்ல நாளிலே நான் தியானிப்போம். இந்த ஜூன் மாதத்தின் வாக்குத்தத்தமானது பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இங்கே இந்த அருமையான பரிசுத்த பவுல் இந்த ஒன்பதாவது அதிகாரத்தை எழுத ஆரம்பிக்கும் பொழுது பரிசுத்தவான்களுக்கு செய்ய வேண்டிய தர்ம காரியத்தை குறித்து நான் அதிகமாக உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை என்று சொல்லி அழகாக எழுதுகின்றார். இந்த வசனம் என்ன என்று சொல்லி, வாக்குத்தத்த வசனம் இந்த ஜூன் மாதத்தில் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் எல்லாவற்றிலும் மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணம் அடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த ஜூன் மாதத்தில் சகலவித கிருபைகளையும் பெருக செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்றால் நமக்கு கிருபை மிக மிக தேவை. We need grace to live in this world. ஒருவேளை சென்னையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டின் மேற்பகுதி இது. அதே தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியிலே கன்னியாகுமரியிலே மழை பெய்து கொண்டிருக்கின்றது. மேற்கு பகுதியிலே இப்பொழுது பயங்கரமான வெயில்.
ஆக ரெண்டுத்திற்குமே நமக்கு என்ன தேவை? கிருபை தேவை. மழையிலும் வாழ்வதற்கு கிருபை தேவை, வெயிலிலும் வாழ்வதற்கு கிருபை தேவை. இந்த ஜூன் மாதத்தில் அதுதான் தேவன் நமக்கு பெருக செய்வேன் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். கிருபையை பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும், சகலவித கிருபை என்று சொல்லி அவர் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். It, it is a, it is a fulfilled grace with every grace, he says. எல்லா விதமான கிருபைகளையும் சகலவித கிருபைகளும் தேவன் நமக்கு தருகின்ற ஆண்டவராய் இந்த புதிய மாதத்தில், இந்த ஜூன் மாதத்தில் தேவன் நமக்கு தர அவர் ஆயத்தமாய் இருக்கின்றார். இதுல அந்த கிருபையை, சகலவித கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்று சொல்லி அதே வசனத்திலே மேலாக நாம் பார்க்கின்றோம். நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உடையவர்களாய் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உடையவர்கள், எதிலையும் குறை கிடையாது. தேவனுடைய சகலவித கிருபை நமக்கு கிடைக்கும் பொழுது எதிலையும் குறையில்லாதபடிக்கு தேவன் நமக்கு செய்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். ஆகவேதான் அடிக்கடி நான் சொல்ல சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு வசனம் என்னவென்றால், நீங்கள் நினைப்பதற்கும் நீங்கள் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம் சம்பூர்ணம் அடையும்படியாக எல்லாவற்றிலும் நாம் மிக சம்பூர்ணமாக, சம்பூர்ணம் என்று சொல்லும் பொழுது அதிகமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களை தேவன் தம்முடைய சகலவித கிருபைகளினாலே இந்த ஜூன் மாதத்தில் நமக்கு தர அவர் ஆயத்தமாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மட்டுமல்ல, இரண்டாவது அவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாய் இருக்கும்படியாக என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். சகலவித நற்கிரியைகள் இந்த மாதத்திலே நல்ல கிரியைகள் நாம் செய்யும்படியாக தேவன் தம்முடைய கிருபையை நமக்கு தர விரும்புகின்றார். ஜூன் மாதத்திலே நல்ல கிரியைகளை செய்வதற்கும் நாம் சம்பூர்ணம் அடைவதற்கும் சகலவித கிருபைகளினாலே தேவன் நம்மை பெருக செய்வார். நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்தில் அப்பேற்பட்ட கிருபைகளினாலே, சகலவித கிருபைகளினாலே நாம் சம்பூர்ணம் அடையும்படியாகவும் நாம் நற்கிரியைகளை செய்யும்படியாகவும் தேவன் தம்முடைய சகலவித கிருபைகளினாலே நமக்கு எல்லாவற்றையும் தந்து நம்மை ஆசீர்வதித்து மேன்மை அடைய செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலே சகலவித கிருபைகளினாலே நீர் எங்களை பெருக செய்வீர் என்று சொல்லியிருக்கின்றீர். ஆம் ஆண்டவரே, விசேஷமாக இந்த மாதத்திலே ஆண்டவரே அருமையான பிள்ளைகள் புதிய பள்ளிகளுக்கு புதிய கல்லூரிகளுக்கு இடம் தேடி அலைவார்கள் அப்பா. அப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு உமது கிருபை நீர் தர வேண்டுமாய் செபிக்கின்றேன். இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஆண்டவரே அவர்கள் ஃபீஸ் கட்டுவதற்கு போதுமான பணத்தையும் தேவன் தாமே தந்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கின்றேன். ஆம் ஆண்டவரே, இந்த புதிய மாதம் ஒரு விசேஷித்த மாதம். ஆகவே கர்த்தர் இந்த மாதத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் செபிக்கின்றோம். சகல நற்கிரியைகளினாலும் சகல சம்பூர்ணங்களினாலும் உமது பிள்ளைகள் ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்பட என் தேவன் தாமே கிருபை பாராட்டுவீராக. உமக்கு எல்லா துதி கனம் மகிமையை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடு கூட இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களோடு கூட நிலைத்திருக்க கடவது.